ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய மாலை வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன வேலையெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்க்கலாமா ஈவினிங் அஞ்சு மணிக்கு அப்புறம் என்னென்னலாம் செய்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம குளிச்சுட்டு நல்லா மெத்தைக்கு வந்துடும். மெத்தைக்கு வந்து துணி வந்து கொஞ்சம் காய போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் வந்து வச்சுருக்கோம், இன்னும் கொஞ்சம் வந்து இருக்குது, இன்னும் காய போடலை, இன்னும் கா காய போடல பாருங்க இருக்குது. இன்னும் இது எல்லாத்தையும் காய போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய மாடி தோட்டம், குட்டி தோட்டம் ஒன்று பார்த்தலாம், அது என்னதுன்னு பாருங்கள். எங்களுடைய மாடி தோட்டம் ரோசா ரோஸ் செடி தாங்க. ஆமாங்க, ரோஸ் செடி தான். தண்ணி இங்கே ஊற்றவே இல்லை, இன்னும் தண்ணி இனிமேல் தான் ஊற்றணும். எப்போதுமே தண்ணி வந்து ஊற்றிட்டே இருக்கணும், அப்போ தான் வளரும். நல்லா வளர்ந்து போயிடுச்சு ரோஸ் செடி. எப்போ பூக்கும் எப்போ முக்கு வரும் தெரியல. இருந்தாலும் மாடியில் வந்து ஒரே ஒரு செடி மட்டும் நாங்கள் வச்சுருக்கோம், ரோஸ் செடி மட்டும் வச்சுருக்கோம். கீழே வந்து வச்சா பாம்புலாம் வருது, கொஞ்சம் அடப்பாசமாக ஆயிடுச்சுன்னா வந்து பாம்பு வந்துடுதுன்னு அந்த வந்து ரோஸ் செடி வச்சுருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இனிமேல் இலையெல்லாம் துளுத்து வரும். வாங்க, அதுக்கப்புறமா துணியெல்லாம் நாங்கள் காய போட்டு நம்ம கீழே போய் என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் செய்யலாம். பின்னாடி இந்த காட்டை பாருங்கள். காடு பின்னாடி இருக்க காடு எல்லாமே சோளம் வந்து உடச்சிட்டாங்க. சோளம் உடச்சி கொஞ்சம் வெட்ட வெளியாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவில், ரொம்ப அடப்பாசமாக இருந்தது. இப்போ ஓகே, பரவாயில்ல. இந்தான சைடெலாம் பார்த்தீங்கன்னா தேக்கந்தோப்புக்கு வந்து தண்ணி தான் விட்டுருக்காங்க. வயலில் வந்து தண்ணி பாய்ச்சிருக்காங்க. இங்கே வந்து புளிச்சக்கீரை எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம காட்டுக்காரங்க இன்றைக்கி பிடுங்கிருக்காங்களாட்டுக்கு. இன்றைக்கி காட்டுக்காரங்கிட்ட வந்து நம்மளும் கேட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்துக்காரங்க நல்லா தருவாங்க. எல்லாமே நம்ம காய போட்டுட்டோம். ரெண்டு கொடி அளவுக்கு நம்ம துணியெல்லாம் காய போட்டோம். காய போட்டு இனிமேல் கீழே போய் என்ன வேலை இருக்குது அப்படின்னு நம்ம போய் வாட்ச் பண்ணிடலாம். வாட்ச் பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் ஈவினிங் டைம் தான் ஆகுது. மணி பார்த்தீங்கன்னா ஆறு மணி ஆகுது. இந்த ஆறு மணியில் பார்த்தீங்கன்னா என்னுடைய சின்ன பையன் பார்த்தீங்கன்னா நல்லா விளாண்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பனி இறங்குது. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பனி இறங்குது. பனி இறங்கி இனிமேல் குழந்தைங்கள்லாம் உள்ளுக்கு அழைச்சிக்கணுங்க, இல்லைன்னா நல்லா சளி பிடிச்சிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பனி இறங்குது நல்லாவே தெரியுது. இன்னும் இங்கே ஆடு மாடெலாம் மேய்ச்சிட்டு தாங்க இருக்காங்க. ஆமாங்க, இப்போ அடுத்தா பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாடுக்கு வந்து நம்ம வந்து தூதுவளை தான் நம்ம வச்சுருக்கோம். அம்மா வீட்டிலேருந்து தூதுவளை வந்து வந்துருக்கு. இப்போ குழந்தைங்களுக்கு எல்லாமே சளி பிடிச்சிருக்கு. நம்ம வந்து தூதுவளை ரசம் வச்சா கொஞ்சம் சளி முறியும். அதனால் வந்து தூதுவளை தாங்க நம்ம வச்சுருக்கோம். தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா குச்சியோடு வச்சுருக்கோம். குச்சியோடு நம்ம வந்து அரைச்சி நம்ம வந்து ரசம் வைக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த துவையும் பார்த்திங்கன்னா துவையல் நம்ம செய்யலை, நம்ம வந்து இப்போ குச்சி தாங்க நம்ம எடுத்திருக்கோம். குச்சி மிளகு சீரகம்லாம் நம்ம தட்டி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டாக பார்த்திங்கன்னா மிளகு சீரகத்தை வந்து நம்ம தட்டிக்கலாம். தட்டிக்கிட்டு ரெண்டாவதாக நம்ம வந்து தூதுவளையை வந்து நம்ம அரைச்சிக்கலாங்க.
பார்த்தீங்கன்னா இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இப்போ ஈவினிங் டைம்லேயே பார்த்தீங்கன்னா பானிபூரி தாங்க நம்ம வீட்டுக்கு வந்துச்சு. என்னடா கையால் எடுத்து சாப்பிட்றீங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஸ்பூன் எதுவும் தரல. பானிபூரி வந்து மசாலா பூரி கொடுத்துருந்தாங்க. குழந்தைங்களுக்காக கொடுத்துட்டு குழந்தைங்க மீதி பட்டது நான் சாப்பிட்றேங்க. இப்போ அடுத்தா பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தண்ணி வந்துருச்சு. தண்ணி வந்து ஒரு ஆள் பிடிக்கலாம் அப்படின்னால தண்ணி பிடிச்சிட்டே இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த கீரை, அடுத்து பார்த்திங்கன்னா வாழைப்பூ இதெல்லாம் இருந்து இதில் சுத்தம் பண்ணிக்கிட்டு நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம நைட்டு வந்து ரசமும் வச்சாச்சு. இதுவும் நம்ம வந்து குழம்பு மாதிரி நம்ம கூட்டு மாதிரி செஞ்சுக்கலாம் அப்படிங்கனால இதில் செஞ்சுட்டே இருக்கோம். இப்போ உட்காந்து மணி இன்னும் ஆறு ஆறரைக்கு தான் நம்ம வந்து இருட்டோம். ஓகேங்களா? இப்போ அடுத்தா பார்த்திங்கன்னா குழம்புக்கெல்லாம் இங்கே வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் அரிஞ்சிட்டு இருக்காங்க. நைட் டைமில் உட்காந்து பையன் படிக்கணும் படிக்கணும், அதனால அவன் வந்து ஃபஸ்ட்டாக வந்துடுவாங்க. அவன் வந்து ஃபஸ்ட்டு புக்கு தூக்கிட்டு வந்துடுவான், எனக்கு சொல்லிக் கொடுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்டே உட்காந்துருக்கோம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா சஞ்சீஸ்வரனும் புக்கு தூக்கிட்டு தான் வர்றான். இவனுக்கு வந்து பசங்களுக்கு வந்து ஒரு ஆள் சரியாக போயிடுங்க. ஆமாங்க, ஒரு ஆள் சொல்லி கொடுக்கவே சரியாயிடும், மற்றவங்க இன்னொரு வேலை செய்கிறதுக்கு சரியாயிடும். சின்னவன் பார்த்திங்கன்னா இடையில இடையில போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருந்தான். சஞ்சேஷ் பாருங்கள், புக்கு ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி விரித்து உக்காந்துட்டாங்க. எப்பயுமே ஸ்கூல்லேயே முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஈவினிங் டைம் வந்து எப்போதும் பால் வந்துருங்க. பால் வந்து நாங்கள் பால் நைட்டுக்கே கால் காய வச்சு காலையில் டீ போடுறதுக்காக நைட்டுக்கே காய வச்சுருவோம். பால் சூடு வச்சு சமைச்சிடலான்ட்டு சாப்பாடுக்கும் உலைய வச்சிட்டோம். ஈவினிங் டைமில் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டில் நெல்லிக்காய் மரம் இருக்குங்க. நெல்லிக்காய் பார்க்கவே ஆசையாக இருந்து நல்லா புளிப்பாகவும் பழுத்து போய் இருந்து நெல்லிக்காய் பறிச்சுக்கலாம். நெல்லிக்காய் பறிச்சாச்சு. அவ்வளோதான் இந்த வீடியோங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூட இல்லை பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டீஸ் வரும். Thank you.